அந்த இலக்கிய இந்த நம்ம ஐடி
IT wing.
என்னென்ன மாதிரியான ஆலோசனைகள் நம்ம வழங்க போறோம், அந்த மாதிரியான விஷயம்.
சும்மா இதை பத்தி பேசுங்க, அப்புறம் முடிஞ்சு பேசுவோம்.
மாண்புமிகு திராவிட நாயகன் கழக தலைவர் அவர்களின் உத்தரவுக்கிணங்க இளைஞரணி செயலாளர் எங்களது இளம் தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஐடி விங்கின் மண்டல கூட்டங்கள் தமிழகம் எங்கும் நடந்து கொண்டிருக்கின்றன. அதன் ஒரு பகுதியாக இங்கே இன்று மதுரையில் நடத்துகிறோம். இதில் இது ஒரு இன்டர்னல் மீட்டிங். இது குறிப்பாக கழகத்தின் IT wing தம்பிகளின் தங்கைகளின் செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றன, அடுத்த கட்டமாக எப்படி இதை உயர்த்துவது, இந்த எண்ணிக்கையை லட்சக்கணக்கான IT wing தோழர்கள் உள்ள நம்ம இயக்கத்தில் வர அளவுக்கு இந்த எண்ணிக்கையை இன்க்ரீஸ் பண்ணணும்னு பார்க்குறோம். மற்றபடி அதெல்லாம் இதெல்லாம் இன்டர்னல் மேட்டர் பேசிட்டு நான் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தானே.
சார், இப்போ IT wing சொல்றீங்க சார், சார்பான மீட்டிங்னா ஐடி விங்ல வந்து அவதூறு பரப்புற விஷயமும் நடக்குது, எல்லாமே பண்றாங்க. நம்ம அதுக்கு இல்ல எல்லாருமே
யார் எதிரணியர் சொல்றீங்களா? பாவம், நீங்க எதிரணியர் சொல்றது வேணா நான் ஒத்துக்கிறேன்.
இல்ல சார், நடிகை
இல்ல எல்லாருமே
டைட்டில் பார்க் பணிகள் எப்போ தொடங்குற மாதிரி?
எங்களுக்கு வந்து எங்கள் தலைவரோட கொள்கைகள், கழகத்தின் கொள்கைகள், தலைவரோட செயல்பாடுகள், இளைஞரணி செயலாளர் எங்க இப்போ நம்ம மாண்புமிகு துணை முதல்வரோட செயல்பாடுகள், இதெல்லாம் சொல்றதுக்கே எங்களுக்கு நேரம் பத்தவே மாட்டேங்குது. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பணியில இருவரும் இறங்கி கொண்டே இருக்கார்கள். அதை தாண்டி இப்ப புதுசா வர இயக்கத்துல வர இளைஞர்களுக்கு கழகத்தின் கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பணி நிறைய இருக்கு. அதனால இந்த பணியை தான் நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். இதுக்கே எங்களுக்கு நேரம் பத்த மாட்டேங்குது. ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் இதே தான் நம்ம பிள்ளைங்க வந்து தள்ளிட்டே இருக்காங்க. இதுல யார் யாரோ பண்ற விஷயத்துக்கெல்லாம் கொண்டு வந்து நீங்க எதுக்கு எடுத்தாலும் நம்ம ஐடிங்க வந்து நீங்க பேசுறது அது கொஞ்சம் சரியா இல்லை. அது எல்லாரும் திருத்திக்கணும்.
இல்ல நடிகை கஸ்தூரி கூட
நான் இது வேணாம், அது கொஞ்சம் திருத்திக்கணும். அதை தாண்டி நிச்சயமாக 100% சொல்றேன், எதிரணியினர் குச்சி எடுத்தா குச்சி வரும், தாத்தா சொன்ன மாதிரி. அவ்வளோ. அதோட நிறுத்திக்கிறேன்.
சார், டைட்டில் பார்க் ஒர்க் எப்போ நம்ம தொடங்குறோம்?
இல்ல
எதுங்க எதுங்க?
இல்ல.
இல்லை, அது அண்ணன் கிட்ட கேட்டுக்கணும். அதில் அமைச்சர் Tidal park பண்ணி ரொம்ப சிறப்பாக ரெடி ஆயிட்டு இருக்கு.
Title park sir, Madurai title.
டெண்டர் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிட்டு இருக்கு. வெகு விரைவில் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான அசெட் அது. உலகத்தரத்துல ஒரு அசெட்டு மத்திய மண்டலத்தில் மதுரையில் சங்கம் வளர்த்த மதுரையில் அமைய போகிறது.
சார் பண்ண.
நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு தனித்துவமிக்க ஒரு பில்டிங்காக அது அமையும்.
2006 அதிமுக கூட்டணி பெரும் வெற்றி பெறும் எடப்பாடி.
ஏந்துக்கு சொல்லுங்க அவர் முதல்ல தூக்கத்துல இருந்து.
சார், அதே போல விஜய் சார். சார்.